Luminous Solar On-Grid Solar solutions குறித்து எடுத்து சொல்லுங்க.
சார், இப்போ Luminous on grid full and full manufacturing பார்த்தீங்கன்னா லூமினஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பேனல், இன்வெர்டர் எல்லாமே நம்ம ஓன் மேக்கு. இது இந்தியாவிலேயே நம்ம எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்றோம். இது லூமினஸ் வந்து குரூப் ஆஃப் கம்பெனி ஆல்ரெடி தெரியும். ஸ்னைடருடைய கம்பெனி தான் நம்ம லூமினஸ் கம்பெனி. 35 years old company. இது மெயினாக லூமினஸோட ஸ்ட்ராங்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சப்போர்ட் தான். இப்போ ஆன் கிரிடு நம்ம 1 கிலோவாட்லேருந்து 350 கிலோவாட் வரைக்கும் நமக்கு ரேஞ்சஸ் இருக்கு. பேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 வாட்ஸ்லேருந்து 620 வரைக்கும் நமக்கு ரேஞ்சஸ் இருக்கு. இதில் polycrystalline and mono PERC and bifacial TOPCon technology, இது எல்லாமே நமக்கு பேனல் ரேஞ்சஸ் இருக்கு. இன்வெர்டர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா IP68 model, wall mounted, இது எல்லா ரேஞ்சஸுமே நமக்கு இருக்கு சார். இதுல மானியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோவாட்ல இருந்து 10 கிலோவாட் வரைக்கும் கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க. 1 கிலோவாட்டுக்கு 30,000 ரூபாயும், 2 கிலோவாட்டுக்கு வந்து 60,000 ரூபாயும், 3 கிலோவாட்டுக்கு 78,000 ரூபாய் காசு அமௌண்ட்டு கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க.